ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இது சாப்பிடும்போதே வந்து எந்த நோயுமே வந்து நமக்கு வராதுங்க. நம்ம 100 வயது வரை வந்து ஹெல்த்தியாக வாழ முடியும். அப்படி நம்ம உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும்போது எந்த அளவுக்கு முக்கியமானதோ அந்த அளவுக்கு முக்கியமானது எதிர்வினைகளை கொண்ட உணவுகளை சேர்த்து சாப்பிடாம இருக்கிறதும் தாங்க. இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா vitamin A, vitamin B, vitamin C இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரதம், கால்சியம், இரும்புச்சத்துன்னு நிறைய மினரல்ஸும் இந்த முள்ளங்கியில் இருக்குதுங்க. அந்த முள்ளங்கியை சாப்பிட்றதால நமக்கு உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்பவே அதிகரிக்கும். ஆனால் இந்த முள்ளங்கியை வேறு சில பொருட்களோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்கள் உடலில் எதிர் விளைவுகள் வந்து எதிர்வினைகள் வந்து நடக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்துன்னு நம்ம உடலுக்கு தேவையான நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த முள்ளங்கியில் நிறையவே நிறைஞ்சு கிடக்கு. முள்ளங்கியை டெய்லியும் உணவில் சேர்த்துட்டு வரும்போது உடல் எடை வந்து குறைகிறதுங்க. அதோடு மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கிறது. ஏராளமான நன்மைகள் வந்து இந்த முள்ளங்கியிலேருந்து நம்ம பெற முடியுங்க. நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான நன்மைகள் வந்து ஏராளமாக அந்த முள்ளங்கியில் நிறைஞ்சு கிடக்குதுங்க. ஸோ முள்ளங்கி தரக்கூடிய ஆரோக்கியமான நன்மைகள் என்னென்னு பார்த்துட்டு அப்புறமா முள்ளங்கியோடு சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாங்க. முள்ளங்கியை வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்ப்போம். இப்போ முள்ளங்கியோட ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னா, முள்ளங்கியில் அதிகளவு விட்டமின் சி இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். முள்ளங்கியை டெய்லியும் வந்து உணவில் சேர்த்துட்டு வரும்போது சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கவே இருக்காதுங்க. அடுத்து முள்ளங்கியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும். செரிமான உறுப்பை வந்து அதோட செயல்பாட்டை வந்து துரிதப்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மல இலக்கத்தை வந்து எளிதாக்கி ஈஸியாக வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, அதிக உடல் பருமன் மூலம் வாயு தொல்லை, குமட்டல் இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியதான் இந்த முள்ளங்கிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முள்ளங்கியில் புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகள் நிறையவே இருக்குது. இதில் நீர்ச்சத்து இருக்கிறதுனால உங்களை வந்து நாள் முழுவதும் வந்து புத்துணர்ச்சியோடு செயல்பட வைக்கும். வயிறு மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கக்கூடியது இந்த முள்ளங்கிங்க. நம்மளோட உடலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றக்கூடியது இந்த முள்ளங்கிங்க. இது ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவை வந்து அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க முள்ளங்கியை டெய்லியும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி மற்றும் ஃபோலிக் ஆசிட் மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் இருக்குதுங்க. இது இதய ஆரோக்கியத்துக்கு நல்லாவே வந்து நன்மை செய்யக்கூடியது. இந்த முள்ளங்கியை அடிக்கடி உணவில் எடுத்துகிட்டு வரும்போது இதய சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க.
முள்ளங்கியை டெய்லியும் சாப்பிட்டோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதில் உள்ள பொட்டாசியம் ரத்த ஓட்டத்தை சீராக்கும். முள்ளங்கி இயற்கையாகவே வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதனால் உடல் சூட்டை குறைச்சி உடலை எப்போதும் குளிர்ச்சியாக வச்சுக்கிடும். இது வரைக்கும் முள்ளங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன நன்மை அப்படின்னு வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த முள்ளங்கியை எந்தெந்த உணவுகளோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போங்க. முள்ளங்கியோடு சேர்த்து சாப்பிடக்கூடாத முதல் பொருள் அப்படின்னா பாலுங்க. ஏன் அப்படின்னா முள்ளங்கி சாப்பிடும்போது நம்ம உடலில் ஒரு விதமான வெப்பம் உண்டாகும். அந்த நேரத்தில் நீங்கள் பாலில் வந்து எடுத்துக்கிடும் போது வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் உண்டாயிருங்க. முள்ளங்கி சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம்னாலும் ஆகணும். 2 மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் பால் குடிக்கலாங்க. அடுத்து வெள்ளரிக்காய் முள்ளங்கி சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னா முள்ளங்கியில் நீர்ச்சத்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்து வந்து நிறைய இருக்குதுங்க. இந்த 2 காயமும் பச்சையாகவும் சாப்பிட்லாம், சமைச்சும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. உடலுக்கு நல்லதே கிடையாது. அடுத்து முள்ளங்கியோட ஆரஞ்சு பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா புளிப்பு இனிப்பு கலந்த ஆரஞ்சு பழங்கள் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். குறிப்பாக வெயில் காலத்தில் விரும்பி சாப்பிடுவோம். ஆனால் ஆரஞ்சு பழத்தையும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது நஞ்சாக மாறுறது கூட வாய்ப்புகள் அதிகங்க. அப்புறம் பாகற்காயும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னா பலருக்கு மூச்சு திணறல் பிரச்சனையை உண்டு பண்ணிடும், சிலருக்கு இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டு பண்ணிருங்க. அதனால் பாகற்காயும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து சாப்பிடவே கூடாதுங்க. அடுத்து முள்ளங்கி சாப்பிட்ற நேரத்தில் டீ குடிக்கக்கூடாது. ஏன்னா மலச்சிக்கல், அசிடிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகும். இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட்ட உடனே வந்து சூடான பொருட்களை சாப்பிடவே கூடாதுங்க. அதே மாதிரி யாரெல்லாம் முள்ளங்கி அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னா சிறுநீரக கற்கள் பிரச்சனை உள்ளவங்க. இந்த முள்ளங்கி வந்து ஒரு நல்ல மருந்து. இது சிறுநீரகத்தில் உள்ள வந்து கற்களை வந்து கரைச்சி வெளியேற்றிரும். ஆனால் அதே நேரத்தில் சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படக்கூடியது. அதனால் உங்கள் உடலில் உள்ள நீர்ச்சத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து சிறுநீரக கற்கள் பிரச்சனை உள்ளவங்க இந்த முள்ளங்கி எடுத்துக்க கூடாதுங்க. முள்ளங்கி எடுத்துக்கிற நேரத்தில் தண்ணீர் வந்து குறைவாகத்தான் வந்து நீங்கள் எடுத்துக்கிடணுங்க. அதனால் வந்து முள்ளங்கியை வந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தோம். முள்ளங்கியில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.